Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. buymote. திருப்பதியின் 7 பெருமைக்குரிய விஷயங்களை பற்றி இங்கே பார்ப்போம். நாமங்கள். பெயரற்ற பரம்பொருளாக அருளும் இறைவன் தன் அடியார்களால் பல்வேறு நாமங்களை கொண்டு அழைக்கப்படுகிறார். திருமலையின் இருந்து ஆட்சி செய்யும் திருமலை வாசனுக்கு முக்கியமான 7 பெயர்கள் உள்ளன. அவை ஏழுமலையான், திருவேங்கடமுடையான், திருவேங்கடநாதான், வேங்கடேசன், வேங்கடேஸ்வரன், சீனிவாசன், பாலாஜி. 7 தீர்த்தங்கள். திருப்பதியில் முக்கியத்துவம் பெற்ற 108 தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்ல, அவற்றில் குறிப்பிடத்தக்க பெருமைக்குரிய 7 தீர்த்தங்கள் உள்ளன. அவை குமார தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், ராமகிருஷ்ண தீர்த்தம், ஆகாச கங்கை, பாண்டு தீர்த்தம், பாவவிநாச தீர்த்தம், சுவாமி புஷ்கரணி தீர்த்தம். 7 தலை ஆதிசேஷன். 1000 தலை கொண்ட ஆதிசேஷனானது 7 தலைகள் 7 மலைகளாக விளங்கி வருவதாக ஐதீகம். திருப்பதியின் பிரம்மோற்சவத்தின் முதல் நாளில் கொடியேற்றத்துக்கு பிறகு வேங்கடவன் பெரிய சேஷ வாகனம் என்ற 7 தலை நாக வாகனத்தில் திருவீதி உலா வருவது வழக்கம். 7 கலச ராஜகோபுரம். திருவேங்கடவன் சன்னதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ராஜகோபுரத்திற்கு சப்தலோகம் எனப்படும் 7 உலகங்களுடன் தொடர்பு கொள்வது போல 7 கலசங்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. 7 முக்கிய இடங்கள். கோவிந்தராஜர் சன்னதி, பூவராக சுவாமி சன்னதி, திருச்சானூர் கோவில், ஸ்ரீ பேடி ஆஞ்சநேயர் கோவில், ஸ்ரீ வாரி சிகர தரிசனம், சிலோ தோரண பாறைகள், ஸ்ரீ வாரி பாதள மண்டப கோவில் ஆகியவை திருப்பதியில் நாம் அவசியம் தரிசிக்க வேண்டிய இடங்களாக விளங்குகின்றன. 7 மகிமைகள். திருமலை வாசனின் பெருமைக்கு அணிகலனாக 7 மகிமைகள் உள்ளன. அவை சீனிவாச மகிமை, சேசித்திர மகிமை, தீர்த்த மகிமை, பக்தர்கள் மகிமை, கோவிந்த நாமத்தின் மகிமை, பகுலா தேவியின் மகிமை, பத்மாவதியின் மகிமை ஆகியவை ஆகும். 7 மலைகள். திரு வேங்கடவன் கோவில் கொண்டுள்ள சப்தகிரி எனப்படும் 7 மலைகளின் பெயர்கள் அவை கருடாத்திரி, வருஷபாத்ரி, அஞ்சனாத்திரி, நீலத்திரி, சேஷாத்திரி, வேங்கடாத்திரி, நாராயணத்திரி ஆகியவை ஆகும். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. buymote. நன்றி, வணக்கம். இப்படிக்கு dskthagavalchannel. DSK.